காளிங்கன் தப்பி ஓட்டம். இன்ஸ்பெக்டராக இருந்து குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட காளிங்கன் தப்பி ஓடினார். அவரை பிடிக்க முற்பட்ட circle inspector R T Rajan அவர்கள் காளிங்கனை இரண்டு முறை சுட்டார். குண்டடிப்பட்ட காயங்களுடன் காளிங்கன் தப்பி ஓடினார். Follow me. உள்ள படுத்திருக்கிறது மிஸ்டர் காளிங்கன் தானே? Let's move. இன்னைக்கு காலையில் தான் பேப்பர்ல படிச்சேன், காளிங்கன் போலீஸ்ல தப்பி ஓடும்போது குண்டடிப்பட்டார்னு. இப்ப நான் எடுத்தது அந்த குண்டு தானே? Let's move. புத்திசாலித்தனமா காளிங்கனை தப்ப வைக்க முயற்சிக்காத. ஏன்னா நான் கொடுத்திருக்கிற மயக்க மருந்து தெளிய இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும். Let's move. நீ என்னோட இப்ப தனியா வர. Let's move. இறங்கலாமே. மாடியில தான் என் பெட்ரூம் இருக்கு. Let's move. Police station inspector Rajan இருக்காரா? வெளியே போயிருக்காரா? அவர் வந்த உடனே உள்ளவா. இது வரைக்கும் என் பெட்ரூம்க்கு நான் எந்த பொண்ணையும் கூட்டு வந்தது கிடையாது. உன்னதான் முதல் முறையா கூட்டு வந்திருக்கேன். காரணம், உன் மேல நான் வச்சிருக்கிற பிரியம். புரியல? இரு வரேன். ஏன் பயப்படுற? பயப்படாத. இத பார்.
ஆச்சரியமா இருக்கா? நானும் காளிங்கனும் சின்ன வயசுல ஒன்னா ஒரே ஸ்கூல்ல படிச்சோம். நான் இன்னைக்கு டாக்டரா இருக்கேன்னா அதுக்கு காரணமே காளிங்கன் தான். அவருக்கு நன்றி கடன் செலுத்துறதுக்கு இன்னைக்குதான் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அதுவும் உன் மூலமா தான். அதனாலதான் உன்னை என் பெட்ரூம் வரைக்கும் நான் அழைச்சிட்டு வந்தேன். இன்ஸ்பெக்டர் ராஜன் இங்க வரதா சொல்லியிருந்தாரு. அவர் வரவேணாம்னு சொல்றதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன். அதுக்குள்ள நீ அவசரப்பட்டுட்ட. எனிவே, காளிங்கனை குணப்படுத்த வேண்டியது என் பொறுப்பு. இதுல இருந்து ரெண்டு கேப்சூல்ஸ் இப்ப கொடு.
நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
It's okay. Excuse me, இன்னும் ஒரு மணி நேரத்துல நான் உங்க வீட்டுக்கு வரேன். Okay, thank you.
Head constable பொண்ணு இந்த நேரத்துல இங்க எதுக்கு வந்தா?
வா ராஜன், உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். புக்ஸ் படிச்சுட்டு நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஓகே. சாரி ராஜன், ரொம்ப நேரம் உட்கார வச்சிட்டேன்ல.
It's all right. வாங்க மியூசிக் அகாடமி போலாம்.
என்னால மியூசிக் அகாடமி வர முடியாது.
காலையில போன் பண்ணும்போது நீங்க வரதா சொன்னீங்க.
இல்ல, அர்ஜென்ட்டா ஒரு வேலை இருக்கு, நான் போயாகணும்.
அப்படின்னா நானே டிரா பண்றேன், வாங்க.
நீ மயிலாப்பூர் போறவன், நான் கோடம்பாக்கம் போறவன். நீ உன் வழியில போ, நான் என் வழியில போறேன். ம்,
கோடம்பாக்கம் போறேன்னு சொன்னவரு எதுக்காக இந்த பக்கம் போறாரு?
யாரது?
டாக்டர் ரவி.
உள்ள வாங்க.
எனக்கே தெரியாம இன்ஸ்பெக்டர் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வர்றாரு. தயவு செய்து பதட்டப்படாம உள்ள நட.
வா ரவி.
டாக்டர் ரவி இருக்காரா? அவரை நான் பார்க்கணும்.
வாங்க இன்ஸ்பெக்டர், வாங்க. ஏது இவ்வளவு?
வேற ஒண்ணும் இல்ல, வெளியே உங்க காரை பார்த்தேன். கோடம் பார்க்க போறேன். நீங்க யார் உங்க பேஷண்டா?
Yes, is my patient.
வெறும் ஸ்டெத்து மட்டும் கையில கொண்டு வந்திருக்கீங்க.
அது வந்து is all right now, is better.
I see.
வணக்கம் சார்.
யாருமா அது?
எங்க வீட்டு சமையல்கார.
வேலைக்காரனுக்கு இந்த வீட்டுல எவ்வளவு சப்போர்ட்டா?
பூனை சார். சார், நாம தேடி வந்த காளிங்க இங்க இல்ல சார். போலாம் sir.
Sorry for the disturbance.
நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம இந்த நிலைமையில நீங்க எங்க வீட்டு விட்டு போகணுமா?
ஜீவா, நான் செஞ்ச ஒரு சின்ன உதவிக்கு நன்றி கடனா உங்க அப்பா என்னை காட்டி கொடுக்கல. இனிமேலும் உங்க வீட்டுல இருந்து உங்க ரெண்டு பேருக்கு தொல்லை கொடுக்க நான் விரும்புறேன்.
அப்படி ஒரு முடிவுக்கு நீங்க வந்ததுக்கு அப்புறம் இப்போதைக்கு அந்த பெருமாள் கோயில் பக்கத்துல ஒரு பாழடைஞ்ச வீடு இருக்கு, அதுல தங்கிக்கங்க. தினமும் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்.
மிஸ்டர் எக்ஸ், போலீஸுங்கிற இரும்பு கோட்டையை கைக்குள்ள போட்டுக்கிட்டியா? உன்னை எப்படி சந்திக்கணுமோ அப்படி சந்திக்கிறேன்.
என்னங்க என்னங்க,
ஜீவா, ராத்திரியில இப்படி நேரம் கட்ட நேரத்துல எனக்காக சிரமம் எடுத்துக்கிட்டு நீங்க சாப்பாடு கொண்டு வரத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நான் இதை சிரமமா நினைக்கலீங்க. எங்க வீட்டு வேலைக்காரி லாட்டரி சீட்டு வாங்கின விஷயத்த நான் மட்டும் உங்ககிட்ட சொல்லாம இருந்திருந்தா உங்களுக்கு இந்த நிலைமையே வந்திருக்காது. சாப்பிட வாங்க.
இந்த மாதிரியே நடந்து போனா தியேட்டர்ல டிக்கெட் கிடைச்ச மாதிரி தான்.
நீங்களே நான் ஆட்டோல கூட்டிட்டு போக மாட்டீங்க.
ஐயா, அம்மனிக்கு ரோசாப்பூ கிடைச்சு போச்சு. இதுதான் வேணும்.
பிடிங்க, பிடிங்க, பிடிங்க.
அந்த ஓடுறான் பாருங்க, அவன் தானுங்க. சரி, அம்மனிக்கு வேணும், நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன். இல்ல இல்ல, அம்மனிக்கு வேணும், நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன். விட்டுருக்க யாரும் நம்ம கொடுக்க மாட்டேன். ரோசாப்பூ எனக்கு இல்லைங்க, இதெல்லாம் அம்மனிக்கு வேணும். ரோசாப்பூ எனக்கு இல்லைங்க, அம்மனி கொண்டு போறேன். ரோசாப்பூ எனக்கு இல்லைங்க, அம்மனி கொண்டு போறேன்.
ஐயோ
ரோசாப்பூ எனக்கு இல்லைங்க, நான் கொடுக்க மாட்டேன், அம்மனி கொண்டு போறேன். ஐயோ அடிக்காதீங்க.
சார், அவரை அடிக்காதீங்க, பாவம், அவரை விட்டுருங்க.
ரோசாப்பூ எனக்கு இல்லை, அம்மனி கொண்டு போறேங்க. ரோசாப்பூ எனக்கு இல்லைங்க, அம்மனி.
ஏன் சார் அவரை எப்படி அடிக்கிறீங்க? விட்டுருங்க சார்.
ரோட்ல வர பொண்ணு தலையில இந்த ரோஜா பூ பிடிங்கிட்டு ஓடி வர்றான். வயசுக்கேத்த புத்தி கொஞ்சமாவது வேண்டாம்.
இன்ஸ்பெக்டர் சாரா? வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த ஆளை பாருங்க சார், வயசுக்கு ஏத்த புத்தி கொஞ்சம் கூட இல்ல. என்கிட்ட கிஸ் கேக்குறாரு.
யாருங்க மாப்பிள்ள, நீங்க அம்மனி தானே சொன்னீங்க, கிருஷ்ண ரோசாப்பூன்னு. நீங்க அம்மனி கேட்டீங்க, நான் இந்த அம்மனி கேட்டேன், வாங்கிட்டேன். ரோசாப்பூ எனக்கு இல்லை, அம்மனி கொண்டு போறாங்க. ரோசாப்பூ எனக்கு இல்லைங்க, அம்மனி கொண்டு போறேன். ரோசாப்பூ எனக்கு இல்லைங்க, ரோசாப்பூ எனக்கு இல்லைங்க, அம்மனி எனக்கு இல்லைங்க, அம்மனி கொண்டு போறேன்.
என்ன அங்க கலாட்டா? Good morning sir. ரோட்ல வர பொண்ணுகிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்கா சார். அவனை ஸ்டேஷன் கொண்டு போங்க. நீங்க போங்க. ம், போயா.
ரோசாப்பூ எனக்கு இல்லைங்க, ரோசாப்பூ எனக்கு இல்லைங்க, அம்மனி ரோசாப்பூ எனக்கு இல்லைங்க, அம்மனி கொண்டு போறேன். ரோசாப்பூ எனக்கு இல்லைங்க, அம்மனி ரோசாப்பூ எனக்கு இல்லைங்க, அம்மனி கொண்டு போறேங்க. ரோசாப்பூ எனக்கு இல்லை, ரோசாப்பூ எனக்கு இல்லைங்க, அம்மனி கொண்டு.
நேர்மையா தொழில் பண்ணங்கிற ஒரே காரணத்துக்காக என் ரேணுகாவை பறி கொடுத்தேன். இன்னைக்கு மாமனார தெருவில் நாய் அடிக்கிறது. என் வாழ்க்கை எவ்வளவு கேவலமா போயிடுச்சு பாத்தியா ஜீவா?
காலம் இதுக்கு நிச்சயமா பதில் சொல்லுங்க.